ஆமாம் தான், இந்த சேனலுக்கு வந்துட்டேன். அது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகுது, என்னன்னு தெரியல. செல்லு தான், அந்த செல்லுக்கு மாற்றிக்கலாம் ஐடியான்னு பார்த்தா மாற்ற முடியல, ஐடி மாற்ற முடியல. அது என்னென்னமோ கேட்குது. ஒரு நாள் ஆச்சு. இந்த சேனலுக்கு வரவங்கெல்லாம் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சேனல் வந்து இப்போ ரமேஷ் கட் பண்ண பிறகு தான் இந்த வீடியோ வந்து வெளியில் போகும். லைவ் இப்போ யாருக்கும் போகாது. ராஜா பேக்கரி வருவேன் பன்னெண்டு மணிக்கா? கமெண்ட் பண்ணுறேன் வா. ஆ பண்ணுங்க, வரேன். இன்னைக்கு ரமேஷை நேரில் பார்க்க போகலாம். டுடே டைம் இருக்கா? சும்மா தான் இருக்க வீட்டில், கூப்பிடுங்க வரேன். ரமேஷை பார்க்கறதுனா வேலை இருந்தால் கூட ஒதுக்கி வச்சுக்க வேண்டியதுதான். என்ன வாங்கி தருவீங்க? நீ தான் வாங்கி தரணும், நானும் வாங்கி தர மாட்டேன். நான் தான் உங்களை பார்க்க வரேன், நீங்கள் தான் என்னை வாங்கி தரணும். நீங்கள் என்ன பார்க்க வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வாங்கி தருவேன். நான் தான் உங்களை பார்க்க வரேன். வணக்கம் ரேவதி, வணக்கம் பிரேமா. நீங்கள் வாங்கி தர மாட்டீங்களா? தேவராஜ் ஹாய். வாங்கி கொடுத்துறேன், கொடுத்துட்டா போச்சு. டீ போதுமா? ம் பத்தாது. ஃபர்ஸ்ட் லைக் வாங்க. பன்னெண்டு மணிக்கு வரீங்களா? கரெக்டாக லஞ்சு முடிச்சிடலாம், லஞ்சு முடிச்சிடலாம். பிரேம்குமார் ஃபர்ஸ்ட் லைக்கா? ஓகே, thank you, நன்றி. ஃபர்ஸ்ட் பண்ணி டீ போதுமான்னு கேட்டுட்டீங்க. Balaj, Kanagaraj, hi sister. Sekar Sekar வாங்க பார்த்துக்கலாம். சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் வந்துடுவேன். நமக்கு தேவை சோறு தான். சோறு முக்கியங்களா? ஹலோ ரேவதி, வாங்க வாங்க. நீங்க யாரு விட்டு பொண்ணு? Miss you Damodaran. Miss பண்றீங்களா எங்களை? ரொம்ப நன்றி. ஸ்டவ் இருக்கு, சிக்கன் எடுத்துட்டு வரேன், சமைச்சு தரேன், சாப்பிடு. வண்டியில சமைச்சு சாப்பிடணுமா? கடையில் வாங்கி தர மாட்டீங்களா? ம் இருக்கு. நீ அல்வா மாதிரி பாடல் பாடுங்க. என்னை வீலை அழகே. கடையில் நல்லா இருக்காது ரேவதி. ஓகே, நான் சமைச்சு தரேன், சூப்பராக சமைச்சு தரேன். காலை கடையில் சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்து போச்சா? Okay okay. சீக்கிரமாக ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னா வீட்லயே சமைச்சு தருவாங்கல்ல. கல்யாணம்னாலே உங்களுக்கு வேற டென்ஷன் ஆகும்.
உங்கள் வீட்டில் சர்வெண்ட் இல்லையா? ஓ, சர்வெண்ட் வேறு வச்சுக்கணுமா அதுக்கு? என்ன மேடம், எங்களுக்கு யாரும் இல்லையே, சமைச்சு கொடுங்க. எங்களுக்கு யாரும் இல்லையே, சமைச்சு கொடுத்துட்டா போதும். ஓகே, நான் போய் டிஃபன் சாப்பிட்டு வரேன். பாய். ஓகே பாய். இந்த லைவ் கட்டான பிறகு தான் இது பப்ளிக்கில் போட்டால் தான் இந்த லைவ் வெளியில் போகும். அதனால சும்மா போட்டுட்ருக்கேன். எனக்கு என்ன தங்கச்சி, நான் போட்ட ஒரு லைக் தான். சரி, யாருமே வரல, அப்புறம் எப்படி வரும்? முருகண்ணா காலை வணக்கம். முருகண்ணா குட் மார்னிங். வாங்க வாங்க, இப்போ இருக்கிறவங்க லைக் போடுங்க. எங்கே இருக்கிறாங்க லைக் போடுறதுக்கு? சாப்பிட்லான்னா இப்போலாம் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன். இனிமேல் தான் சமைக்கணும். சார் யூஸ் இப்போது என்னை பார்.
தங்கச்சி சிரிப்பு வருதா? எதுக்கு? அது சும்மா ஆன் பண்ணி வச்சிருக்கேன் நான். அது இப்பெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. லைவ் முடிச்சு பப்ளிக்ல போட்டு விட்டாதான் அதை பார்ப்பாங்க. உங்க லைவ் தமிழ் செல்வனா, உங்க லைவ் உங்க லைவ் இருக்குல்ல, நீங்க முடிச்சுட்டா யாருக்கும் காட்டல காட்டல நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, அதுதான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எடுக்காம லைவ் போடக்கூடாது தான் அந்த ஒரு இது. அதை நீங்க போடுறது ஓகே. அதுல என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, லைவ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் பப்ளிக்கு ப்ரைவேட்ல போடுவோங்கல்ல, அந்த மாதிரி அந்த மூணு புள்ளி அந்த லைவ் பக்கத்தில் நேராக போய் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு லைவ் நீங்கள் உங்களோட லைவை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி காட்டும். அதை டெஸ்ட் பண்ணீங்கன்னா எடிட் காட்டுதுல பண்ணி ப்ரைவேட்டில் இருக்கும். அது அதை இப்போ பப்ளிக்கில் போட்டு விடுங்க. அப்போ பாருங்க, உங்களுக்கு வந்து தானாக வீடியோ மாதிரி போயிட்டே இருக்கும், டெய்லி போயிட்டே இருக்கும். இப்போ போகாது. இதை கட் பண்ணிவிட்டு நம்ம பப்ளிக்கில் போட்டு விட்டா தான் இந்த வீடியோ வந்து போகும். போடலாமே, ஏன் போட முடியாது? பப்ளிக்கில் வந்து நீங்கள் லைவை முடிச்சுட்டு. ஹாய் மேடம், ஹாய் வாங்க, வணக்கம். நம்பி நம்பியப்பன் குட் மார்னிங், காலை வணக்கம். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய், சாப்பிட்டீங்களா மேடம்? இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் செய்யணும்.
காலை வணக்கம் மேடம். காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா மேடம்? இன்னும் இல்லை, இனிமேதான். கொஞ்சம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன் என்ன தங்கச்சி இந்த லைவ்லையே லைக் விழுகலை? நீங்கள் எங்கே இருக்கீங்க மேடம்? நான் வீட்டில் இருக்கேன். உங்களுக்கு எத்தனை பாப்பா மேடம்? எனக்கு ரெண்டு பாப்பா. உங்கள் நேம் மேடம்? ரேவதி. மூணு லைவ் ஓடுதா? எதில் மூணு லைவ் ஓடுது? ரெண்டு தானே? ஏன்னா பாப்பா இல்லை மேடம். உங்கள் ஏஜ் என்ன? எனக்கு நாற்பத்தி அஞ்சு. வெட்டி வேர் போன்றவர்களை குடித்து கொண்டு போது பயன்.